ஏ படகுக்காரா. இதன் ஆசிரியர் மிக்கெய்ல் ஷோலொகோவ். அந்த கசாக் கிராமத்தை சூழ்ந்து வளர்ந்து நின்ற சாம்பல் பூத்த பசிய நிறம் படைத்த செடி செறிவின் மீது சூரிய ஒளி தெம்பாக விழவில்லை. அருகே ஒரு பரிசல் துறை இருந்தது. அங்கே படகேறி டான் நதியை கடக்க வேண்டும் என நான் எண்ணியிருந்தேன். ஈரம் ஏறி சொத சொதவென அழுகல் நாற்றம் நாறும் மணல் வழியாக கால்களை உழுது சென்றேன். மணலில் கால்கள் அழுந்தியதால் கலப்பை போட்டு இழுப்பது போன்று இருந்தது. தடமும் பித்துக்குளித்தனமாக செடி கொடிகளுமே மடங்கி மடங்கி ஓடியது. கிராமத்து சர்ச் தோட்டத்துக்கு அப்பால் சிகப்பு பந்து போல் வடிவெடுத்த சூரியன் வீங்கி விழுந்தது. என் பின்புறம் கருக்கிருட்டு என்னை தொடர்ந்தது. இறங்கு கரையில் படகு கட்டியிருந்தது. படகின் கீழ் டான் கொப்பளித்து சுழித்து கொண்டு அல்லி மலரின் மெல்லிய வெள்ளை கலவையுடன் பளபளத்து ஓடியது. நிலை நீச்சலில் நிற்பவனுடைய கைகள் போல் படகின் துடுப்புகள் ஜலத்தில் இங்கும் அங்கும் நோக்கற்று துழாவி மிதந்து அசைவாடின. துடுப்புகள் படகுடன் தடையிட்டிருந்ததால் அவற்றின் சலனத்துடன் மடக்கு மடக்கென்று சத்தமும் கேட்டது. படகுக்குள் கசிந்து ஏறிய ஜலத்தை வாரி வாரி வெளியே கொட்டி கொண்டிருந்தான் படகோட்டி. அவன் தலையை நிமிர்த்தி என்னை பார்த்தான். மஞ்சள் பூத்த கால்கள் அவனுக்கு. அக்கறைக்கு போக வேண்டுமா? இதோ ஒரு நிமிஷத்தில் வந்துவிடுகிறேன். நீயும் காத்திருக்கையில் கயிற்றை அவிழ்த்துவிட்டு ஏறிக்கொள் என்றான் அவன். குரலில் குஷி இல்லை. நம்ம ரெண்டு பேருமா இதை ஓட்டிக்கொண்டு போக முடியுமா என்று கேட்டான். அதைத்தான் பார்ப்போமே, கொஞ்ச நேரத்துல இருட்டிவிடும். வேற யாரும் இந்த பக்கம் வந்தாலும் வரலாம் என்றான். வாயகன்ற கால் சராய்களை மடித்து விட்டு கொண்டே, உம்மை பார்த்தால் இந்த பக்கத்து புதுசு போல தோணுதே, எங்கிருந்து வராப்பல என்றான். பட்டாளத்துல இருந்து என்றேன். அவன் தன்னுடைய குல்லாவை எடுத்து படகுக்குள் போட்டுவிட்டு மயிரை கோதிவிட்டு கொண்டான். கருப்போடிய நரைதான். கண்ணை ஒருபுறம் சுளித்து கொண்டு நொந்து அழியும் பல்வரிசையை காட்டினான். ரசாவிலே போராப்பல இருக்கு.
இல்லை, என் பட்டாளத்தை கலைத்து விட்டார்கள். நான் இனிமே உத்தியோகத்துக்கு போக வேண்டியதில்லை. வாஸ்தவமா? அப்படின்னா உன் மனசிலே மறுவிருக்காதே என்றான். என்னுடைய சேவை காலத்தில் இராணுவம் நடத்த வேண்டிய காரியம் எதுவும் ஏற்படவில்லை என்று அவன் எதிர்பார்த்தான். இருவருமாக துடுப்பு பிடித்தோம். டான் நதி எங்களை தள்ளிவிட்டு வேடிக்கை பார்க்கிற மாதிரி கரையிலிருந்து கவிழ்ந்து ஆற்றில் அல்லாடி வேலி போல் வழிமறிக்கும் மரக்கிளைகளை கொண்டு சிக்க வைத்தது. படகின் அடித்தட்டில் ஓட்டை. அதன் வழியாக தண்ணீர் குபுகுபுவென்று கொப்பளித்து கொண்டு ஓடியது. படகுக்காரன் வெற்று காலால் அதன் விலா பகுதிகளை மிதித்து அழுத்தி கொண்டிருந்தான். காலின் சதை கோலங்கள் நீல நாளங்களை காட்டி வலிமையும் காட்டின. அவன் கைகள் நீண்டு எலும்பெடுத்து போயிருந்தன. விரல்கள் முண்டு முண்டாக மடங்கல்கள் முடிச்சேறி இருந்தன. ஒல்லியான தோள்பட்டைகளை குறுக்கிக் கொண்டு முதுகு குனிந்து தண்டு வலிப்பது படகோட்டுதலில் சாகசத்திற்கு அறிகுறியாக காணப்படவில்லை. ஆனால் அவன் வலித்த துடுப்புகள் அலை சிகரங்களை லாவகமாக வெட்டி நீரில் வெகு தொலைவு வரை முங்கி நிமிர்ந்தன. அவனுடைய மூச்சும் திக்குமுக்காடாமல் சாவதானமாக ஒழுங்காக ஆடிக்கொண்டிருந்தது. அவன் பின்னல் சட்டை போட்டிருந்தான். வேர்வையும் புகையிலையும் ஈரம் குமையும் கூம்பிய நாற்றமும் கதம்பமாக என் நாசியை செல்லரித்தன. திடீரென அவன் தன்னுடைய துடுப்பின் பேரில் சாய்ந்து கொண்டு என் பக்கமாக தலையை திருப்பி, இனிமேல் நம்மால் போக முடியாது என்று நினைக்கிறேன். நாம் மரங்களுக்கு இடையில் சிக்கிக் கொண்டு விட்டோம். என்னடா கஷ்டகாலம் என்றான். திடீரென்று எழுந்த ஒரு கழிப்பு படகுக்கு அதிரடி தாக்குதல் கொடுத்து சுழல வைத்து அதை நேரே மரத்தடியில் கொண்டு பாய்ச்சியது. அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நாங்கள் ஜலத்தில் தொங்கிக் கிடக்கும் கிளைகளுக்கு இடையில் வசமாக மாட்டிக்கொண்டு நின்றோம். எங்களுடைய துடுப்புகள் ஒடிந்து போயின. துடுப்பு தண்டுகள் மட்டும் முடமான கை மாதிரி படகின் பாரிசத்தில் பரிதாபமாக தொங்கின. படகின் அடித்தட்டிலிருந்த ஓட்டை வழியாக தண்ணீர் மதமதவென்று உள்ளேறிக் கொண்டிருந்தது. ராத்திரியை ஒரு மரத்தில் கழிப்பது என்று தீர்மானித்தோம். படகுக்காரன் கிளையில் கால்களை இறுக பின்னிக்கொண்டு என் பக்கத்தில் ஒண்டி உட்கார்ந்து கொண்டான்.
புகைப்பிடிக்கும் சுங்கானை சப்பி இழுத்து கொண்டு என்னோடு பேசிக்கொண்டிருந்தான். தொட்டால் கரி ஒட்டி கொள்ளும் போல் குமைந்திருந்த கார் இருளில் எங்கள் தலைக்கு மேல் பறக்கும் தாரா கூட்டத்தின் சிறகோசைகளை கவனித்தான். சரி, நீர் வீட்டுக்கு போகிறியாகும். நீர் வருவீர் வருவீர் என உம் தாயார் காத்திருப்பார். ஆமாம், வயசு காலத்துல ஊன்றுகோல் போல் இருக்கும் மகன் வருகை ஆவலாக இருக்காதா? வீட்டிலே இந்த குளிருக்கு இதமான வெதுவெதுப்பு உம்மை வரவேற்கும். வயது உறைய வைத்த இருதயத்திலையும் அன்பு குதுகுதுவென கனியும். ஆமாம், உம்முடைய தாயார் இதயத்தினின்றும் கவலையோடு அல்லாடிக்கொண்டு கண்ணீர் சிந்திக் கொண்டு காத்திருந்தாள் என்றால் அது உம் மனதில் உரைக்கப் போவதில்லை. ஆசை பிள்ளைகள் மனம் எல்லாம் இப்படித்தான். உமக்கு பிள்ளைக்குட்டி என்று பிறந்து உம் காலை கட்டாவிட்டால் உம்முடைய பெற்றோர் மனதை அறிந்திருக்க முடியாது. அப்படியிருந்தும் பிள்ளைகளுக்காக ஒவ்வொரு அப்பனும் அம்மையும் எத்தனை துன்பத்தை தாங்கி சுமக்க வேண்டும் தெரியுமா? பொம்பளை ஒருத்தி கறி பண்ணுகிறதுக்கு மீனை அறுக்கிறாள் என்று வைத்துக்கொள். கை தவறி பித்தப்பையையும் சேர்த்து அறுத்து விடுகிறாள் என்று வைத்துக்கொள். நீ ஒரு வாய் எடுத்து போடுகிறாய், ஒரே கசப்பாக கசக்கிறது. அந்த கதைத்தான் என் கதையும். நானும் வாழத்தான் செய்கிறேன். வாழ்வென்னும் விருந்தில் நான் எடுத்து போட்டுக் கொள்ளும் ஒவ்வொரு கவளமும் கசப்பாய் கசக்கிறது. அதை சகிக்கிறேன். அவ்வளவா? இன்னும் எத்தனை காலம் வேண்டுமானாலும் விடாமல் சகித்து கொண்டிருக்க முடியும். சில சமயத்தில் எனக்கு இந்த மாதிரி தோணுகிறது. வாழ்வு, அட வாழ்வே, உன் கடைசி அஸ்திரத்தை நீ இன்னும் எத்தனை காலம் கழித்து போட போற? நீர் இந்த வட்டாரத்துக்காரனர் அல்ல, நீர் அந்நியன். நீரே யோசித்து பார்த்து சொல்லும். கழுத்திலே கயிற்றை மாட்டிக்கொண்டு விழுவது நல்லதல்லவா? எனக்கு மகள் இருக்கா, அவ பேரு நடாஷா. வயசு இப்பதான் பதினேழு ஆகிறது. அப்பா, உன் கூட இருந்து சாப்பிடுறதுக்கே மனம் கொள்ளல என்று சொல்லுகிறாள் அவள். உன் கையை பாரு, அந்த கையை வச்சுதான் உன் மக்களை கொல்ற. அதை நினைக்கிறப்ப குமட்டல் எடுக்கிறது என்கிறாள் அவள். அவளுக்காகவும் சின்னதுக்களுக்காகவும் தான் நான் அந்தபடி செய்தேன் என்பது அந்த சிரிக்கிக்கு தெரியவில்லை. நான் இலசிலேயே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
முசல் பீச்சு தள்ளுகிற மாதிரி பெத்தும் பெருகும் பெண்ணை ஆண்டவன் எனக்கு கட்டி வச்சார். ஒன்று மாறி ஒன்றாக எட்டு சின்ன சின்ன வாய்களுக்கு உணவு சம்பாதிக்கும் சுமை என் முதுகில் ஏறி உட்கார்ந்து கொண்டது. ஒன்பதாவது பிள்ளையோடு அவ போய் சேர்ந்தா. பேறுகாலம் எல்லாம் பிசக்கில்லாமல் நடந்தது. அஞ்சா நாள் ஜுரம் கண்டு அடித்து கொண்டு போயிற்று. நானும் ஏக கட்டையானேன். நான் என்னதான் விழுந்து விழுந்து பிரார்த்தனை பண்ணியும் அந்த குழந்தைகளில் எதையும் அந்த ஆண்டவன் தன்னிடம் அழைத்து கொள்ளவில்லை. ஐவான் தான் எல்லாத்துக்கும் மூத்தவன். ஜாடையெல்லாம் என்னை போல். கருத்த முடி, நல்ல வாட்டமான முகம், கசாக் அழகு சொட்டும், நல்ல உழைப்பாளியும் கூட. அடுத்த பையன் ஐவானுக்கு நாலு வருஷம் சின்னவன். அவன் அவங்க அம்மாவை போல சின்ன பையன்தான். ஆனால் வாட்ட சாட்டமாய் திம்பான அவனுடைய தலைமயிர் நரை பூத்த மாதிரி சணல் வண்ணத்தில் பழுப்பேறி இருக்கும். கண்ணும் துருப்பிடித்த நீலம். அவன் பேர் டேனிலோ. எனக்கு செல்லப்பிள்ளை. மத்த ஏழு பிள்ளைகளில் மூத்ததுகள் எல்லாம் பொட்ட, மத்தது வெறும் சிசுக்கள். இந்த நிலையில் எங்க கிராமத்துல ஐவானுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். கொஞ்ச நாளுக்கெல்லாம் அவனும் ஒரு குட்டி போட்டான். டானிலோவுக்கும் ஏழையை ஒன்றை பிடித்து கட்டி போடுவோம்னு பார்வையிலேயே இருக்கிற சமயத்துல சங்கடங்கள் பிறந்தன. எங்கள் கசாக் கிராமத்து ஜனங்கள் சோவியத்துகளுக்காக எதிராக கலகம் செய்தார்கள். ஐவான் என்னிடம் ஓடி வந்தான். கிறிஸ்து மேல் ஆணை வைத்தான். சிகப்பு கட்சியினர் பக்கம்தான் நாம் நிற்க வேண்டும், அவர்கள் பக்கத்தில்தான் நியாயம் இருக்கிறது என்றான். டானிலோவும் என்னிடம் பிரமாதமாக லெக்சர் அடிக்க ஆரம்பித்தான். இருவருமாக என்னிடம் வெகு நேரம் விழுந்து விழுந்து கெஞ்சினார்கள். உங்களை இந்த பக்கம் சேரு அல்லது அந்த பக்கம் சேரு என்று நான் நிர்பந்தப்படுத்த போவது இல்லை. நீங்கள் உங்கள் இஷ்டம் போல் நடந்து கொள்ளுங்கள். நான் இங்கேதான் இருப்பேன். நீங்கள் போய்விட்டாலும் என் கை நோக்கி ஏழு சின்ன வாய்கள் இருக்கின்றன. அவை ஒவ்வொன்றையும் நான் தான் வாடாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்றேன். அவர்களும் போய்விட்டார்கள். எங்கள் கிராமத்துக்காரர்கள் ஆயுதம் பூண்டார்கள். ஒவ்வொருத்தனும் தன் கையில் அகப்பட்டதை தூக்கி கொண்டு தயாரானான்.
அவர்கள் என்னை சூழ்ந்து பிடித்து கொண்டு முதலில் களத்துக்கு போக வேண்டும் என்று முடுக்கிவிட்டார்கள். ஊர் சதுக்கத்தில் அவர்கள் என்னை இழுத்துச் சென்றபோது, தேசத்தார்களே, தகப்பன்மார்களே, நான் பெரிய குடும்பி, ஏழு சிசுக்கள் வீட்டில் படுத்து கிடக்கின்றன. நான் செத்தால் அவர்களை யார் பார்ப்பார்கள் என்று சொல்லி பார்த்தேன். பலிக்கவில்லை. கொஞ்சம் கூட இரக்கம் காட்டாமல் என்னை படுகளத்திற்கு அனுப்பினார்கள். சண்டை நடந்த இடம் எல்லாம் ஊருக்கு அருகாமையில்தான். ஈஸ்டர் பண்டிகைக்கு முந்தைய ஒரு நாள் ஒன்பது கைதிகள் பிடித்து கொண்டு வரப்பட்டனர். என் செல்வ பிள்ளையான டேனிலேஷ்காவும் அதில் ஒருவன். அவர்களை ஊர் சந்தை வெளியில் இழுத்து கொண்டு வந்து கேப்டன் முன்பாக நிறுத்தினார்கள். வீட்டுக்குள் காயப்பட்டு கிடந்த கசாக் ஜனம் அவ்வளவும் அங்கே திரண்டது. ஆண்டவன்தான் அதை பார்க்கணும். ஒரே கலாட்டா, கோழை பயல்கள், காலி பயல்கள், வெட்டி சாய் என்று ஒரே கூச்சல். விசாரணை நடந்த பிறகு வெளிவரட்டும், நாமளே தீர்த்து புடுவோம் என்று கருவினார்கள். தொடை நடுங்கிக் கொண்டு நானும் அங்கே நின்றேன். என் மகன் டானிலோவுக்காக என் நெஞ்சு எப்படி வெந்தது என்பதை நான் காட்டிக்கொள்ள பயந்தேன். கசாக்குகள் தலையை ஆட்டி ஆட்டி என்னை சுட்டி காட்டி ரகசியம் பேசுவது எனக்கு தெரிந்தது. ஜார்ஜன் மெஜராஜா ஆர்காஷா என்னிடம் வந்தான். இந்த பொது உடைமை கிருமிகளை அழித்து விடுவதில் நீ எங்களோடு சேருவாயா என்று கேட்டான். நிச்சயமாக காலி பசங்க என்றேன் நான். அப்படியானால் இந்தா இந்த பயணட்டை வச்சுக்கோ, இங்கேயே வாசலாண்டை நில்லு. இப்படி சொல்லிவிட்டு அவன் கண்கள் ஒரு விபரீத பார்வையை பாய்ச்சியது. நாங்களும் உன் மேல ஒரு கண் வைத்திருப்போம், ஜாக்கிரதையாக நடந்து கொள்ளப்பா, இல்லாவிட்டால் பிறகு எங்களை குத்தம் சொல்லாதே என்றான். நானும் வாசலாண்டே நின்று கொண்டிருந்தேன். என் மூளை கசங்கி சுழன்றது. ஏ மரிதாயி, ஆண்டவனை பெத்தவளே, நான் என் கையாலே என் மகனை கொல்லணுமா? காவல்காரன் அறையிலிருந்து வந்த சத்தம் அதிகமாயிற்று. கைதிகளை கூட்டிக் கொண்டு வந்தார்கள். முதலில் டானிலோதான் வந்தான். அவனுடைய தலை பீப்பாய் மாதிரி வீங்கிருந்தது. ரத்தம் கட்டி கட்டியாக அவன் மூஞ்சில் வழிந்து கொண்டிருந்தது. மண்டையில் தோல் உரிந்து விட்டது. கம்பளி கையுறையை அவன் தலையில் சொருகியிருந்தார்கள். நன்றாக அடித்த பிற்பாடு உராய்ந்து போன பாகங்களை கம்பளி மயிர் உறைய வைத்து மூடியிருந்தார்கள்.
உறை இரத்தத்தை உறிஞ்சி மயிரோடு மயிராய் ஒட்டி கொண்டிருந்தது. கைதிகள் கிராமத்துக்கு இழுத்து வரப்படும் போது வழி நெடுக நடந்த சம்பவங்கள். என் டானிலோ தள்ளாடி தள்ளாடி நடந்து வந்தான். என்னை கண்டதும் என்னை நோக்கி கைகளை நீட்டினான். அவன் சிரிக்க முயன்றான். அவனுடைய கண்களில் ஒன்று வெறும் இரத்த பிண்டமாக அசைவற்று துருத்திக் கொண்டிருந்தது. நான் அவன் மீது விழுந்து கொல்லாவிட்டால் கிராமத்தார்கள் என்மேல் விழுந்து அந்த இடத்தில் வைத்தே பலியிட்டு விடுவார்கள் என்பது புரிந்து போயிற்று. என் சிசுக்கள் அனாதைகளாக ஆண்டவன் படைத்த உலகத்தில் திக்கற்று தவிக்கும். டானிலோ நான் நின்ற இடத்தை அணுகினான். அப்பா, அப்பா, நான் போயிட்டு வரேன் அப்பா என்றான். அவன் கண்கள் உதித்த கண்ணீர் இரத்தக்கரையை கழுவி புரண்டன. ம். என் கை உயரவில்லை. தூக்க முடியாமல் மடித்து மறுத்துவிட்டது. வெறும் கட்டை மாதிரி பயனட்டு என் தோள்பட்டையை அமுக்கிக் கொண்டிருந்தது. துப்பாக்கியை மாறி திருப்பிக் கொண்டு அடிமட்டையால் என் பையனை கீழே வீழ்த்தினேன். இதோ இந்த பொட்டில் காதுக்கு பின்புறத்தில் ஓ ஓ என்று தொனிப்பில்தான் ஒரு ஓலமிட்டான். முகத்தை மூடிக்கொண்டு கீழே விழுந்தான். என்னுடைய கசாக் சகாக்கள் விலா வெடித்து விடுவது போல் விழுந்து விழுந்து சிரித்தார்கள். குடுடா மிக்கிஷாரா, குடுடா, உன் டானிலோ மேல ரொம்ப கடுப்பா இருக்கா போல இருக்கே, இன்னொரு தரம் குடு, இல்லாட்டா உன் ரத்தமும் கொஞ்சம் வெளியே சிந்தும், ஜாக்கிரதை என்றார்கள். கேப்டன் லிஸ்டில் தலைவாசல் பக்கம் வந்து நின்று கொண்டான். தன் சிப்பந்திகளை நோக்கி வெறும் ஒப்புக்காக கத்தினான். ஆனால் அவன் கண்களில் சிரிப்பு துள்ளி மறைந்தது. கசாக்குகள் பாய்ந்து விழுந்து கைதிகளை குத்தி சாய்க்க ஆரம்பித்தார்கள். என் கண் இருண்டது. நானும் தெருவில் இறங்கி ஓடினேன். என் டானிலோ தலையில் குண்டு விழக் கண்டேன். அந்த சர்ஜன் மேஜர் அவனுடைய தொண்டையில் பயனட்டை பாய்ச்சிவிட்டான். டானிலோ கொடுத்த குரல் ஒன்றுதான். குர் என்ற சத்தம் கேட்டது. அவ்வளவுதான். படகு கட்டைகளும் நாங்கள் உட்கார்ந்திருந்த மரக்கிளைகளும் குர் குர் என்று அவலக்குரல் எடுத்தன. படகு தண்ணீர் மட்டத்துக்குள் அடியோடு அமிழ்ந்துவிட்டது. குப்புற மிதந்த அந்த படகின் அடித்தண்டு ஒரு நிமிஷ ஜல மட்டத்திற்கு மேல் தலைக்காட்ட மிக்கிஷாரா ஜலத்துக்குள் காலை விட்டு அது அமுங்கிய இடம் நோக்கி துழாவினான்.
பிறகு கண்களில் இருந்த புகையிலை சாம்பலை தட்டிவிட்டு, படகு முழு முங்குகிறது. நாளைக்கு மத்தியானம் வரை இந்த கிளையில்தான் நாம் உட்கார்ந்து தொலைக்கணும். நாசமாய் போன அதிர்ஷ்டம். அவன் வெகு நேரம் மௌனமாக உட்கார்ந்திருந்தான். பிறகு மறுபடியும் அடித்தொண்டையில் அவன் கதையை ஆரம்பித்தான். அந்த நாள் நான் செய்த கைங்கரியத்துக்காக எனக்கு போலீஸ் வேலை கொடுத்தார்கள். அது நடந்த பிறகு டான் நதி எத்தனை வெள்ளத்தையோ பார்த்துவிட்டது. அப்படியிருந்தாலும் ராத்திரி ஆச்சுன்னா திக்குமுக்காடி தொண்டை நெறிஞ்சு மரணக்குரல் என் காதில் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. டேனிலோவின் கடைசி அலறல் கேட்டுவிட்டு ஓடினேனே, அன்று கேட்ட அந்த குரல் திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டிருக்கிறது. மனசு இப்பதான் என் மேல வஞ்சம் தீர்த்து கொண்டு வருகிறது. வசந்த காலம் வரை நாங்கள் சிகப்பு கட்சிக்காரர்கள் ஓங்கிவிடாமல் நிலையாக தடுத்து நின்று கொண்டிருந்தோம். அப்புறம்தான் ஜெனரல் செக்ரேட்ரேவ் எங்கள் உதவிக்கு வந்தார். நாங்கள் பொது உடைமைக்காரர்களை டான் நதிக்கு மறுகரைக்கு விரட்டி சாரட்டோவ் மாகாணம் வரை ஓட்டிச் சென்று விரட்டிவிட்டு திரும்பினோம். என் மகன்கள் பொது உடைமை கட்சியில் சேர்ந்து விட்டிருந்ததால் உத்தியோகத்திலும் எனக்கு சங்கடம்தான். நான் பெரிய குடும்பி என்பதும் அவர்களுக்கு புரியவில்லை. பலாஷார் என்ற பட்டணம் வரை நாங்கள் போனோம். என்னுடைய மகன் ஐவானை பற்றி தகவலே இல்லை. எங்கு இருக்கிறான் என்ற விவரம் தெரியவே இல்லை. இப்படி இருக்கையில் கசாக்குகளிடையே ஒரு வதந்தி உலாவி உலவ ஆரம்பித்தது. அவர்கள் எப்படிதான் கண்டுபிடித்தார்களோ, ஐவான் பொது உடைமை கட்சியை விட்டு தொலைத்துவிட்டு முப்பத்தாறாவது கசாக் பீரங்கி படையில் இருப்பதாக சொல்லிக் கொண்டார்கள். அந்த ஐவாஸ்கா பயலை பிடித்து கொண்டு வந்து புல்லை தின்னும்படி வைக்காவிட்டால் பார் என்று கிராமத்தார்கள் என்னை மிரட்டினார்கள். நாங்கள் ஒரு கிராமத்துக்கு வந்து சேர்ந்தோம். அங்கே அந்த முப்பத்தாறாவது தளம் காவல் நிறுத்தப்பட்டிருந்தது. காவல் கிடங்கில் போட்டு அவனை கொடூரமாக அடித்து வதம் செய்தார்கள். கடைசியாக என்னை கூப்பிட்டு இராணுவத்தின் தலைமை காரியாலயத்திற்கு அவனை அழைத்து கொண்டு போக வேண்டும் என்று எனக்கு உத்தரவு போட்டார்கள். இந்த கிராமத்திலிருந்து சுமார் பனிரெண்டு விரேஸ்டுகள் தலைமை காரியாலயம் இருந்த இடம். என்னை ஏறெடுத்து பார்க்காமல் கண்ணை மாறி வைத்து கொண்டு என் பட்டாளத்தின் தலைவர் என்னிடம் உத்தரவு பத்திரங்களை கொடுத்தார்.
மிக்கிஷாரா, இதோ இருக்கிறது உத்தரவு. பயலை தலைமை காரியாலயத்துக்கு கூட்டிக் கொண்டு போ. அவனை நீ கூட்டிக் கொண்டு போவதுதான் நல்லது. அப்பாவிடமிருந்து தப்பி ஓடிவிடுவானா? அவர்கள் சூழ்ச்சி இன்னதென பளிச்சென்று எனக்கு உதயமாயிற்று. நான் தகப்பனாராகையால் அழைத்து செல்லும்போது தப்ப சௌகரியம் பண்ணி கொடுப்பேன். அப்பொழுது எங்கள் இருவருமே ஒழித்து கட்டிவிடலாம் என்பது அவர்கள் ஆசை. ஐவான் நிறுத்தப்பட்டிருந்த சிறை அருகே சென்றேன். அங்கே காவலிருந்தவர்களிடம், கைதியை என்னிடம் ஒப்பு ஒப்படைத்து விடுங்கள். அவனை தலைமை காரியாலயத்துக்கு அழைத்து கொண்டு போகும்படி எனக்கு உத்தரவு என்றேன். நல்லா கூட்டிக் கொண்டு போ, அவனை வைத்திருப்பதில் எங்களுக்கு என்ன ஆச்சு என்றார்கள். ஐவான் தன்னுடைய பெரிய கோட்டை தோளில் போட்டு கொண்டான். தன் குல்லாவை எடுத்துக்கொண்டு சற்று நடமாடினான். பிறகு அதை பெஞ்ச் மேலேயே போட்டுவிட்டு என்னுடன் நடந்தான். நாங்கள் கிராமத்தை விட்டு வெளியேறினோம். எங்கள் பாதை மலை சரிவு வழியாகச் சென்றது. நானும் பேசவில்லை, அவனும் பேச்சு கொடுக்கவில்லை. பாதி வழி வரை இந்த ரீதியில் நடந்தோம். வழியில் ஒரு கோவில் இருந்தது. அதையும் கடந்தோம். எங்கள் பின்புறம் யாரும் தொடர்வதாக தெரியவில்லை. ஐவான் என் பக்கமாக திரும்பினான். அவன் குரல் கெஞ்சியது. அப்பா, என்னை அங்கே கொன்று விடுவார்கள். சாக கொடுப்பதற்கே என்னை கூட்டிக் கொண்டு போகிறாய். உன் மனசு கேட்கிறதா என்றான். இல்லை மகனே, இல்லை என்றேன். அப்படியானால் என் மேல் உனக்கு இரக்கமில்லையா? இரக்கமா? நெஞ்சு வெந்து மடிகிறதடா மகனே. அப்படியானால் என்னை விட்டுவிடேன். நினைச்சுப்பார், என் ஆயுசு எத்தனை சின்னதென்று. லோகத்தை இன்னும் நான் நல்லா கூட பார்க்கலையே. அவன் என் காலில் விழுந்து மூன்று தடவை கெஞ்சினான். அந்த சரிவு வரை நாம் போவோம், அப்புறம் ஓடிவிடு. நானும் ஒப்புக்கு ரெண்டு மூன்று தடவை உன்னை தொடர்ந்து துப்பாக்கி வெடி தீர்க்கிறேன். அவன் சிறிதாக இருக்கும்போது பட்சமான, அதாவது பாசமான வார்த்தை என்று அவன் வாயிலிருந்து வெளிவந்ததில்லை. அப்படிப்பட்டவன் என் கழுத்தில் விழுந்து முத்தமிட்டான். இன்னும் இரண்டு விரேஸ்டுகள் நடந்தோம். அவன் பேசவில்லை, நானும் பேச்சு கொடுக்கவில்லை. சரிவை அடைந்தோம். ஐவான் நின்றான். போய் வருகிறேன் அப்பா. நாம் இருவரும் தப்பி பிழைத்தால் உன் ஆயுசு முழுவதும் நான் உன்னை பார்த்துக் கொள்கிறேன். என் வாயிலிருந்து ஒரு கடுஞ்சொல் பிறக்காது என்றான்.
என்னை கட்டிக்கொண்டான். என்னுடைய நெஞ்சு வெடித்துவிடும் போல் இருந்தது. ஓடு மகனே, ஓடு என்றேன். அவன் சரிவில் ஓடினான். அடிக்கடி திரும்பி கைகளை என்னை நோக்கி அசைத்து கொண்டிருந்தான். நாற்பது கஜ தூரம் அவனை ஓடும்படி விட்டேன். தோளில் தொங்கிய துப்பாக்கியை எடுத்தேன். முழங்கால் படியிட்டு நின்று குறிபார்த்தேன். குதிரையை விரலால் சுண்டி இழுத்தேன். குண்டு அவன் மேல் முதுகில் நட்ட நடுவில் பாய்ந்தது. மிக்கிஷாரா தன் பையில் கையை விட்டு சிறிது நேரம் புகையிலையை எடுக்க துழாவினான். பிறகு சக்கிமுக்கி கல்லெடுத்து பொறி உண்டு பண்ணி சுக்கானை ஏற்றி ஆற அமர நெஞ்சு நிறைய புகையிழுத்து வெளியிட்டான். சக்கிமுக்கி கல் ஏற்றிய பஞ்சு அவன் உள்ளங்கையில் கனிந்தது. முகத்து சதைகள் துடித்தன. சிகப்பேறிய மாறுகண் இரக்கமற்று வெடித்தது. ஆமாம், அவன் ஆகாசத்தில் துள்ளி குதித்தான். உளைச்சலோடு இன்னும் சில கஜ தூரம் ஓடினான். அடிவயிற்றை பிடித்து கொண்டு திரும்பி என்னை பார்த்து, அப்பா ஏன்? அவன் தரையில் விழுந்து உதறிக்கொண்டான். நான் அவன் அருகில் ஓடி குனிந்து பார்த்தேன். அவனுடைய கண்கள் ஏற சொருகின. வாயில் இரத்த நுரை தள்ளியது. காரியம் தீர்ந்துவிட்டது என்று நினைத்தேன். ஆனால் திடீரென்று தெளிச்சல் ஏற்பட்டு என் கைகளை எட்டி பிடிக்க முயன்றான். தடுமாடினான். அப்பா, எனக்கு ஒரு சிசுவும் பெண்டாட்டியும் உண்டு. அவன் தலை சொலக்கிட்டு சாய்ந்துவிட்டது. அவன் தன் காயத்தை அமுக்கி மூடி தடவிக்கொண்டான். அதெங்கே? அப்படியிருந்தும் விரலுக்கிடையில் ரத்தம் கொப்பளித்து கொண்டு பீறிட்டது. அவன் அனாத்தினான். பிறகு மலர்ந்து உருண்டு என்னை பயங்கரமாக ஒரு பார்வை பார்த்தான். நாக்கு வசப்பட்டு நிற்கவில்லை. இன்னும் என்னமோ சொல்ல ஆசைப்பட்டான். என் காதில் விழுந்ததெல்லாம் அப்பா அப்பா என்ற வார்த்தைகள்தான். என் கண்கள் பளபளவென்று நீர் சிந்தின. மகனே, இந்த முள் கிரீடத்தை எனக்காக சுமந்திடு. உனக்கு மனைவியும் சிசுவும் உண்டு என்று எனக்கு தெரியும். வீட்டிலே ஏழு அனாதை சிசுக்கள் எனக்கு இருக்கின்றன. நான் உன்னை விட்டால் கசாக்குகள் என்னை கொன்று போடுவார்கள். அப்போ என் குழந்தைகள் தெருவில் பிச்சை எடுத்து ஏங்கும் என்றேன். இன்னும் சற்று நேரம்தான் அவனுக்கு பிரக்ஞை இருந்தது. அவன் தீர்ந்தான். அவன் கைகள் என் கைகளை பிடித்திருந்த பிடிப்பு உலையவில்லை. அவனுடைய பெரிய கோட்டையும் பூட்ஸையும் கழற்றி எடுத்தேன். முகத்தில் ஒரு துணியை போட்டு மூடிவிட்டு கிராமத்துக்கு திரும்பினேன்.
உன் மனதார சொல். என் குழந்தைகளுக்காக இத்தனை கஷ்டத்தையும் சுமந்தேன். அதில்தான் என் தலையும் நரைத்தது. அவர்கள் ஒரு ரொட்டி துண்டுக்காக திண்டாடாமல் இருக்க உழைக்கிறேன். ராத்திரியானாலும் பகலானாலும் மனதில் ஓய்ச்சல் இல்லை. அவர்கள் அப்படி சொல்கிறார்கள். என் மகள் நடாஷா அப்படி சொல்கிறாள். அப்பா, உன் கூட உட்கார்ந்து சாப்பிட முடியவில்லை. இதை சுமந்து கொண்டிருக்க எந்த மனிதனாலும் முடியுமா? படகுக்காரா மிக்கிஷாரா தலையை சுளுக்கென்று முன்னே தொங்க போட்டான். என்னையே இமையாடாமல் பார்த்து விழித்தான். அவன் பின்புறம் சோகம் மூண்ட உதய கன்னி பிரவேசித்தாள். வானம் வெண்கீறல் காட்டி மலர்ந்தது. நதியின் வடகரை இருள் மூட்டத்திலிருந்து தூங்கி வழியும் குரல் ஒன்று கம்மி போய் கரடு முரடாக காட்டு வாத்துகளின் கமறல் தொனிக்கும் மேல் ஓங்கி எழுந்தது. ஏ படகுக்காரா மிக்கிஷாரா, நாசமாக போக படகை கொண்டா. முற்றும்.